Hi friends, welcome back our channel. ஒரு மகிழ்ச்சி செய்தி, விரைவில் ராமேஸ்வரத்திலிருந்து சென்னைக்கு வந்தே பாரத் இயக்க போவதாக தகவல் ஒன்று வந்திருக்கு. பதினஞ்சு பதினொன்று ராமேஸ்வரத்தில் ரயில்வே அதிகாரிகள் ஆய்வு செய்தனர். இந்த ஆய்வின் அடிப்படையில் விரைவில் வந்தே பாரத் இயக்க போவதாக ஒரு தகவல் வந்திருக்கு. கண்டிப்பாக ஏன்னு கேட்டிங்கன்னா ஆல்மோஸ்ட் எல்லா ரூட்டுமே கவர் ஆகிட்டுருக்கு. இப்போ என்னென்னு கேட்டிங்கன்னா, எந்த வந்தே பாரத் இயக்குறாங்கன்னு கேட்டிங்கன்னா, மதுரை பெங்களூர் வந்தே பாரத் இருக்குது பார்த்திங்கன்னா, அந்த வந்தே பாரத் வந்து இப்போது பதினாறு பெட்டிகளை இயக்கப்படுது. முன்பு எட்டு பெட்டிகளை இயக்கப்படுது. அந்த எட்டு பெட்டியில் தான் விரைவில் ராமேஸ்வரத்திலிருந்து சென்னைக்கு இயக்க போகிறாங்க. இது வந்து சோதனை அடிப்படையில் இயக்குறாங்க. அதுக்கப்புறம் இந்த ரயில் பெட்டிகள் எட்டுலேருந்து இன்னொரு எட்டு பெட்டிகள் கூடுதலாக கண்டிப்பாக இயக்குவாங்க. பதினாறுலேருந்து இருபது கூட மாறலாம், நம்ம அது எப்படி வரையறுப்பை பொறுத்து இருக்குது. அதனால் விரைவில் ராமேஸ்வரத்திலிருந்து சென்னை எழும்பூருக்கு வந்தே பாரத் இயக்க போகிறாங்க. அது எந்த வழியில் என்பது இது வரைக்கும் தீர்வாக சொல்லலை. எந்த வழியில் வரும் என்பதை உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஆனால் டோட்டல் ஹவர்ஸ் பார்த்திங்கன்னா செவன் ஹவர்ஸ்க்குள்ளார இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அப்பயும் நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஸோ அதனால் என்ன பாதை என்பது இன்னும் கிளாரிட்டி கொடுக்கல. கண்டிப்பாக விரைவில் அறிவிப்பு வரும். அதாவது டிசம்பர் மாதத்தில் இயக்குவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த காணொலியை பற்றி என்ன நினைக்க மறக்காமல் கமெண்ட் சொல்லுங்கள். காணொலி பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்களை அடுத்த ஒரு காணொலி சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.